ஒரு ஃபேமிலி வராங்க. வந்துட்டு, அம்மா இங்கெல்லாம் வந்திருக்கீங்களே, நீங்க திருவிடைக்கழி வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. திருவிடைக்கழி எனக்கு அப்படின்னா தெரியாதுமா. ஆனா அதுக்குள்ளே லெவன் லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. பசிக்க ஆரம்பிச்சிச்சு எங்க டீம் எல்லாருக்குமே. திருக்கடையூர் போயிட்டு அங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திருப்பி இன்னொரு ஃபேமிலி வந்து, என்ன மேடம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, இங்கே முருகர் கோயில் இருக்கு. முருகர் கோயில் இங்க எங்கேப்பா இருக்கு, இங்க எங்கே இருக்கு அப்படின்னு உடனே, இல்லைங்க திருவிடைக்கழி. திருப்பி அதே வார்த்தை சொல்றாங்க. அப்ப முருகருக்கு நம்மளை பார்க்கணுமா தெரியலையே, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான், கடகடன்னு சாப்பிடுங்க சீக்கிரம் போகலாம், ஏன்னா பன்னெண்டு மணிக்குள்ள கோயில் கோயில் மூடிடுவாங்க. நம்ப மாட்டீங்க, முருகர் எங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்க மாதிரி. அன்னைக்கு சஷ்டியா, எங்களுக்கு அது தெரியவே தெரியாது.
ஆஹா! ஆஹா!
அன்னைக்கு முருகர் வந்து எங்களை வரவேத்த மாதிரி இருந்துச்சு. வெயிட்டிங்ல இருக்காரு ராஜ அலங்காரத்துல. பின்னாடி பாத்தீங்கன்னா சிவன் ஒழிஞ்சு நின்னு பாக்குறாரு, என்ன வந்துட்டீங்களான்ற மாதிரியே. எப்படி நம்ம இவரை மறந்தோம், இந்த ஊருக்கு இவ்வளவு வாட்டி வந்திருக்கோம், எப்படி நம்ம இவரை பார்க்காம இருந்தோம் அப்படின்னுட்டு அன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு ஃபுல்லா அங்க இருந்து ஆனந்தமா சாப்பிட்டுட்டு வந்தோம். அதனால மறக்காம யாராவது அந்த சைடு போனீங்கன்னா திருவிடைக்கழி பார்த்துட்டு வந்துருங்க. அந்த முருகர் வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு வந்த இடம்னு சொல்லுவாங்க. சோ முருகர் டிராவல்ன்றது இதுதான்.